அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரல்லால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நபியவர்களின் வரலாறு part 2 தான் வந்து பார்க்க போகிறோம். நான் நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கான வீடியோவில் நான் உஹைப் அப்படின்றவங்க யாருன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து உஹைப் அப்படின்றவங்க யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். யத்ரிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தில் ஜொஹ்ரா அப்படின்ற ஒரு பணக்கார குடும்பம் வந்து இருக்குது. அந்த குடும்பத்துடைய தலைவராக வஹுபு பின் அப்து முனாஃப் அப்படின்றவங்க வந்து இருக்கிறாங்க. அவங்களுடைய தம்பி தான் இந்த உஹைப் அப்படின்றவங்க. அவங்களுடைய அண்ணன் மகள் ஆமினா சில காலங்களாக அவங்களுடைய சிறிய தந்தையான உஹைப் அப்படின்றவங்களுடைய வீட்டில் இருக்கிறத கேள்விப்பட்ட அந்த முதியவரான அப்துல் முத்தலிப் அவங்க வந்து உடனே கிளம்பி அந்த உஹைபுடைய வீட்டிற்கு வராங்க. வந்து என்னுடைய அருமை மகன் அப்துல்லாஹுவை உங்களுடைய அண்ணன் மகள் ஆமினாவுக்கு திருமணம் செஞ்சு வைங்க அப்படின்னு அவங்க வந்து கேட்குறாங்க. உடனே அவங்க வந்து மனசுக்குள்ளே அந்த உஹைப் அவங்க வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இவங்க வந்து இஸ்மாயில் அவங்களுடைய குலத்தை சேர்ந்தவங்க, அது மட்டும் இல்லாமல் காபாவுடைய பாதுகாவலரில் ஒருத்தவங்களாகவும் இருக்கிறாங்க, இவங்க வீட்டுக்கு நம்மளுடைய அண்ணன் மகளை வந்து நம்ம வந்து திருமணம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அவங்க சரின்னு சொல்லி தலையாட்டுறாங்க. உடனே வந்து இவங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி ஆகிடுது. உடனே வந்து ரெண்டு வீட்லேயும் திருமண வேலைகள்லாம் வந்து ஆரம்பமாகுது. கொஞ்சம் காலத்துக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து திருமணம் ஆகுது. திருமணம் ஆனோடனே உஹைப் அவங்களுடைய வீட்டில் அப்துல்லாஹும் அவங்களுடைய அருமை மனைவியும் வந்து சில தினங்கள் வந்து தங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்துல்லாஹ் வந்து அவங்களோட வீட்டுக்கு அவங்க மனைவியை அழைச்சிட்டு வந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு வருஷம் முடிஞ்சு மக்காவில் யானைப்படை வந்து வருது. அந்த யானைப்படைக்கு நடுவில் ஒரு யானை, பெரிய யானை வந்து இருக்குது. அந்த யானை மேலே அபிசீனியா நாட்டு மன்னனின் மாநில அதிபதி, அதாவது யமன் மாநில அதிபதியாக அப்ரஹா அப்படின்றவர் இருக்கிறாரு. அந்த அப்ரஹா அந்த யானையின் மேலே வந்து உட்காந்துக்கிட்டு வராரு. எதுக்காக அப்படின்னா காபாவை அழிக்கிறதுக்காக. அவர் எதுக்காக காபாவை அழிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் எல்லா மக்களுமே வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் தான் வந்து முதல்ல, அதாவது மக்கா நகர் தான் வந்து முதல்ல அல்லாஹ் படைத்த ஒரு நகரம். அதனால இது வந்து நகரங்களின் தாய் அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கே வந்து நிறைய மக்கள் வராங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே புகழ்பெற்ற நகரமாக இருக்குது, ரொம்பவே சிறப்புக்குரிய நகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்ரஹாக்கு வந்து ரொம்பவே பொறாமையாக இருக்குது. அந்த பொறாமையினால் எப்படியாவது இந்த காபாவை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா, இங்கே உள்ள வளங்கள், செழிப்பு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இதே மாதிரி நம்மளும் நம்மளுடைய நாட்டை மாற்றி எல்லா மக்களையும் நம்ம பக்கம் திருப்பணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்களுடைய தலைநகரான, அவங்களோட நாட்டின் தலைநகரான சன்ஆ அப்படின்ற நகரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதா கோவிலை வந்து கட்டுறாரு. கட்டிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த அரபகத்தில் உள்ள மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் இனிமேல் காபாவுக்கு வரக்கூடாது, இனிமேல் நீங்கள் வந்து மாதா கோவிலுக்கு மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு. ஆனால் அவருடைய கட்டளையை எந்த மக்களுமே வந்து ஏற்றுக்கல. இதனால கோபம் அடைஞ்ச இந்த அப்ரஹா தான் யானை படையை கூட்டிக்கிட்டு காபாவை அழிக்கிறதுக்காக வந்திருக்கிறாரு. இதுதான் வந்து காரணம் இவர் காபாவை அழிக்கிறதுக்கு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்ஷால்லா பார்ட் 3ல பார்க்கலாம். அதை எல்லாருமே இன்ஷால்லா மறக்காமல் பார்த்துருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.